அத்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான ஒரு பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், அதில் பிறந்த தேதியில், அதாவது பிறந்த நேரத்தில் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5 நிமிஷத்தில் 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருப்போம். That's called birth time correction அப்படின்னு சொல்லுவோம். அதை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அது பல பேருக்கு வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூக்ஷமம் தெரியாது. அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா புரிஞ்சுக்கணும்னு பண்ணால் எங்கிட்ட ஜாதகம் பார்க்குற அத்தனை பேருக்குமே நான் பர்த் டைம் கரெக்ஷன் அப்படிங்கிறது ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறேன். அதனால் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எங்கேயாவது போய் கொடுக்கும்பொழுது அந்த டைம் கொடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு இது. இன்னொன்று, எங்கிட்ட பார்க்குறதா இருந்தால் வெறும் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் மட்டும் சொன்னீங்கன்னா போதும். எப்போ நீங்கள் கன்சல்டேஷன் இது பண்ணாலும் சரி, புக் பண்ணாலும் சரி, ஜாதகம் தேவை கிடையாது. ஸோ அப்படி நீங்கள் பார்க்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நேரடியாகவும் என்ன நீங்கள் பார்க்கலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறமாக இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கின்னு இருக்குது. ஏன்னா நீங்கள் நேரடியாக வந்தும் பார்க்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிங்க. இன்றைய நாள் ஜனவரி 20ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, சோபக்கிருத்த வருடம் தை மாதம் 6ஆம் திருநாள், கிருத்திகை நட்சத்திரம், மேஷ ராசி, தசமி திதி, கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டிரம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போனீங்கன்னா போதும், மன அமைதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் கண்டிப்பாக நிறைய பேருக்கு அரசாங்கத்தின் மூலியமாக, அப்பா மூலியமாக உங்களுடைய ஆஃபீஸில் பெரிய ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு அவார்டு கூட கிடைக்கும். அந்தளவுக்கு தீர்க்கமாக இருக்கிறது. பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் பிரயாணம், வெளிநாடுகள் பிரயாணம், சில பேருக்கு யூகேக்கு பிரயாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பல நன்மைகள் நடக்கக்கூடிய அருமையான ஒரு காலகட்டமாக இந்த நாள் இருக்கிறது. நிறைய பேருக்கு அலைச்சல்கள் இருக்கும். உடம்பு கொஞ்சம் சோம்பலாக இருந்தாலும் மேனேஜ் பண்ணுவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கற்பூர நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 100 ப்ரமோஷன் கன்ஃபார்ம். மிகப்பெரிய லாபங்கள் கொடுக்கும். எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். பங்கு வர்த்தகத்துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் சரியான ப்ராஃபிட் அடிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் தான் டாமினண்ட்டாக இருப்பீங்க. அந்த அளவுக்கு நிறைய நல்ல காரியங்கள். இன்ஃபேக்ட் நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அதை பெரியவங்க ஆமோதிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஏகோபித்த கருத்துன்னு சொல்லுவோம். யார் என்ன சொன்னாலும் சரி நீங்கள் சொல்கிறது தான் மற்றவங்க ஆமான்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அமோகமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நன்மைகள் பலவற்றை நடக்கும். ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். இந்த நாள் உங்கள் அப்பாவுடைய வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில பேருக்கு அப்பாவுடைய தொழில் அமையும். எந்த ஒரு வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இன்றைய நாள் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் மிக மிக அதிகம்னு சொல்லலாம். ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இதுதான் நன்மை, இது நன்மை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. அதனால் நீங்கள் எதை பிளான் பண்ணாலும் கண்டிப்பாக நன்மைகள் மிக அதிகமாக ஏற்படும். தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மிக பிரம்மாண்டமான வாய்ப்புகள் தேடி வரும். பல நன்மைகள் நடக்கும். ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். எல்லாருமே உங்களோட நட்பாக மாறிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சன்னியாசிகள், மகான்களை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் காஷாய நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது. யாரெல்லாம் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், என்ஃபோர்ஸ்மெண்ட் விங்கில் இருக்கக்கூடிய நபர்களாகட்டும், காவல்துறையில் இருக்கக்கூடிய நபர்களாகட்டும், தீயணைப்பு துறைகளில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ல ஆகட்டும், முனிசிபாலிட்டியில் வேலை செய்யக்கூடிய நபர்களாகட்டும், கார்பரேஷனில் வேலை செய்யக்கூடிய நபர்களாகட்டும், துப்புரவு தொழிலாளிகளுக்கு நல்லா இருக்கும். மற்ற அத்தனை பேருக்குமே ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாவற்றையுமே பிரம்மாண்டமாக நிறைவேற்றக்கூடிய நாள். நிறைய பணப்புழக்கம் ஏற்படும். நல்ல மனிதர்களுடைய கான்டாக்ட் கிடைக்கும். நினைச்ச காரியங்கள் கைகூடும். ஒரு சில பேருக்கு எதிர்பாராத ஒரு சில நல்ல காரியங்கள் நடக்கும். எதிர்பாராத நண்பர்களை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் கிட்டும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே பட்டை கிளப்புவீங்க. இது எனக்கு கிடையாதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. படிப்பு சம்மந்தப்பட்டு, வியாபாரம் சம்மந்தப்பட்டது, லீஸ் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, வீடு புதுசாக மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்வீங்க. ரொம்ப தீர்க்கமாக பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமோகமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். காதல் கைகூடும். எந்த விஷயத்தை நீங்கள் டச் பண்ணாலும் அந்த விஷயம் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் எதிர்பாராத கிஃப்ட்டு கிடைக்கும். நிறைய பேருக்கு வீடு அமையும். சில பேருக்கு கல்யாணம் நடக்கும். சில பேருக்கு நிச்சயார்த்தங்கள் நடக்கும். லாஸ்ட் ஒரு 4-5 நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த டேட்லேருந்து ஒரு 3-4 டேஸ் ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே சூப்பர். இதெல்லாம் மேஜர் ஈவெண்ட்டே நடக்கும் உங்களுக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாக நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தள்ளி போயின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் வீட்டில் உட்காந்து ஃபோன் பேசுனீங்கன்னா நடந்துடும். அதாவது என்னன்னா, திருமணம் சம்பந்தப்பட்டது, வரன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பற்றி இந்த நாள் மொபைலில் பேசினாலே ஹிட் ஆகிடும். உடனே நீங்கள் ட்ரெண்ட் பண்ணிடாதீங்க. வீட்டில் உட்காந்து ஃபோன் பேசினா கல்யாணம் ஆகிடும்னு சொல்லிட்டார் ஜோசியர்னு. அப்படி கிடையாது. நான் சொல்கிறது வரன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வீட்டில் பெரியவங்க உட்காந்து இந்த நாள் உங்கள் வீட்டில் உட்காந்து பேசினாங்கன்னா நடந்துடும். பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமோகமான நாள். லைஃப் என்ற நாள் ரொம்ப ஒரு பொருளாதாரத்தை கொண்டு பிராக்டிக்கலான நிறைய விஷயங்கள் செய்து முடிக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாசுகி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பண புழக்கம் தாராளமாக இருக்கும். தெய்வ காரியங்களில் நிறைய இன்வால்மெண்ட் இருக்கும். நிறைய பேருக்கு நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு ஆன்லைனில் பணம் வரும். அக்கம் பக்கத்து வீட்டாருடன் நல்ல நட்பு ஏற்படும். எடுக்கக்கூடிய காரியங்களில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எண்ணங்கள் நன்னா இருக்கும் பேசிக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே ஒரு கிளாரிட்டி இருக்கும். இது இது இப்படி இப்படி தான் செய்யணும், அது அது அப்படி இப்படி தான் சொல்லணும், இதுதான் சொல்லணும், இது சொல்லக்கூடாதுன்னு கிளாரிட்டி இருக்கும். நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே 100% ஜெயிக்கும். யாருமே உங்களை தவிர்க்க முடியாது, யாருமே உங்களை அவாய்ட் பண்ண முடியாது. குடும்பத்தில் உங்களை அப்படி அப்படி பார்ப்பாங்க, மேலே உட்காந்து அந்த அளவுக்கு மேலே தூக்கி பார்ப்பாங்க.
அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கணேசன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வாய்லெட் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னா முதல் ராசி லக்னம் தனுசு, இரண்டாவது சிம்மம், மூன்றாவது மேஷம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கணும். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே கைகூட எல்லாம் வல்ல சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.